அந்த மருத்துவக் கல்லூரியை நான் துவக்கினேன். அதுக்கு பிறகு இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு கட்டெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டு கூட நான் சட்டமன்றத்தில் பேசின பிறகு ரிப்பனை கட் பண்ணி திறந்து அப்படியே பூட்டிட்டாங்க. இது விவசாயியுடைய வரப்பிரசாதம். இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் நம்முடைய பசுவும் அங்கே வெளிநாட்டில் இருக்கிற பசுவும் கலப்பின பசுக்களை உருவாக்கி நம்முடைய வேளாண் பெருமக்களுக்கு இலவசமாக நான் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது நம்முடைய சீதோஷண நிலைக்கு தக்கவாறு அந்த பசு வளர்க்கப்பட்டு ஒரு பசு 40 லிட்டர் பால் கொடுக்கும். நம்ம 3 பசு வளர்ப்பதுக்குள்ள ஒரு பசு வளர்த்துனா போதும். அதே போல் ஆடுகள் இன்னைக்கு ஒரு வருஷம் பூரா வளர்த்துனா 20 கிலோ எடை கொண்ட ஆட்டை ஒரே வருஷத்துல 40 கிலோ ஆடு எடை உள்ள ஆடுகளை கொடுப்பதற்கு அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் நாங்கள் பயன்படுத்துறதுக்காக கொண்டு வந்தோம். மீன் வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இதெல்லாம் அதுலேயே இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்களாம் அங்கே போய் பார்க்க வேணும். பார்த்தா தான் இந்த அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு அதிக வருமானம் பெறுவது, இரட்டிப்பு வருமானம் பெறுவதற்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம்னு தெரியும்.